விருச்சிக ராசிக்காரர்கள், என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்க யாரை லவ் பண்றீங்களோ அதை விட உங்களை யார் லவ் பண்றாங்களோ அவங்கள சூஸ் பண்ணுங்கன்னு தானே ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. அப்போ உங்களை விரும்புற என்ன தானே நீங்க சூஸ் பண்ணணும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? அக்டோபர் நவம்பர்லாம் பொன்னான மாதங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. வசந்த காலம், கடன்கள்லாம் ஒழிந்த மாதம். அப்போ நாளைக்கு மார்கழி திங்கள் அல்லவா, குரு பலம் குரு பலம் போயிடுச்சு, அவ்வளவுதான். குரு ஒன்பதாம் இடத்துல இருந்தவர் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். The power of குருவை நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. காரணம் என்னன்னா அதுதான் குரு. நான் அடிக்கடி சொல்வேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அதே நேரம் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவால மட்டும்தான் அந்த உலகத்தை உருவாக்க முடியும். பதினஞ்சாம் தேதி வயிற்று வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப பேசிக்கொண்டிருக்கும் இந்த நாள்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப வயிற்று வலி, லிவர், பெருங்குடல், இன்டெஸ்டைன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிருக்கும். Because Guru Bhagavan is the god of ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைவது. குரு லிவர் கூடிய காட், இந்த கல்லீரலின் கடவுள். இருக்கிறது படி இருக்கிறபடியே ஓடும். ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரியல் சினோரியோ கண்ணுக்கு முன்னாடி வரும். என்னது? குரு பகவானுடைய ஆப்ஷன்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் ஆல்சோ ஆறுக்குடைய செவ்வா உச்சம் பெறுகிறார். அப்போ உடல் ரீதியான பிளட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அதனால விடுங்க. டிசம்பர் மாதம் பதினேழு நாளும் என்ன நடக்க போகிறது? உங்களை விட்டு மங்களங்கள் நீங்க போகிறது. அதுதான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நிறைய குரு பகவான் கோயிலுக்கு போங்க, சித்தர் கோயில்கள் போங்க. இதுக்கு சேர்த்து வச்சு அடுத்த ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் ராஜா மாதிரி இருப்பீங்க. அதனால don't worry. விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய குரு பகவான் கோயில்களுக்கு போங்க. பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. உடம்ப பாதிக்கிற எந்த உணவையும் உட்கொள்ளாதீங்க. ஜாக்கிரதையா இருங்க. இந்த டிசம்பர் மாத பலன்கள்ல ஆல்மோஸ்ட் பதினஞ்சு தேதி ஆச்சு. இப்போ டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ராசியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுல முக்கியமா என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து வக்ர பயிற்சிக்கு மீண்டும் சென்று விடுகிறார். இந்த அதிச்சாரம் முடிந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். ஆக ஒவ்வொரு ராசிக்குமான யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கள் வீ யார் யார் வீட்டில எல்லாம் மங்கள சத்தங்கள் கேட்க போகிறது, நிறைய விஷயங்களை பார்ப்போம். ராசி ரீதியாக பார்த்து விடலாம். விருச்சிக ராசிக்காரர்கள், என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் இது உலகில் மிக அதிகபட்சமாக காதலிக்கும் ஒரு ஆள் என்றால் அது என்னை தவிர வேறு யாரும் கிடையாது. இவங்களா ஒரு சங்கம் வச்சாங்கன்னா அதுக்கு நான் தான் தலைவன். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகில் எங்க இருந்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். நான் இதை அன்பு கோரிக்கையாவே சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட நிறைய பேர் சந்தோஷம் சார், என்னை காதலிக்கும் ஒருவரிடம் சார் ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்கார் சொல்லுங்க, நீங்க யாரை லவ் பண்றீங்களோ அதை விட உங்களை யார் லவ் பண்றாங்களோ அவங்கள சூஸ் பண்ணுங்கன்னு தானே ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார். அப்போ உங்களை விரும்புற என்ன தானே நீங்க சூஸ் பண்ணணும். அப்போ இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஒன்பதுல வந்து இந்த அக்டோபர் நவம்பர்லாம் பொன்னான மாதங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. வசந்த காலம், கடன்கள்லாம் ஒழிந்த மாதம். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த காலங்கள் இந்த ஒன்பதாம் இடம். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது தாயாருடைய வீடு, யார் சந்திரனோட வீடு. அங்க குரு பகவான் போய் உச்சம் பெற்றோன்னா அம்மாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. அம்மாவுக்கு உப உப என்ன சொல்றது உதவியாக உபகாரமாக இருந்தாங்க. நல்லா பண்ணும். அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக அப்படிதான் இருப்பீங்க. ஆனா இந்த வாரம் ஒரு முன்னோட்டம், எப்படி எப்படி நல்லது நடக்க போறதுக்கான ஒரு முன்னோட்டம் வந்துட்டு போச்சு. ஒரு ரெண்டு மாசம் இது வராமையே இருந்திருக்கலாம் சார். திரும்பவும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். சந்தோஷம். அப்போ நாளைக்கு மார்கழி திங்கள் அல்லவா, குரு பலம் குரு பலம் போயிடுச்சு, அவ்வளவுதான். குரு ஒன்பதாம் இடத்துல இருந்தவர் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். The power of குருவை நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க. காரணம் என்னன்னா அதுதான் குரு. நான் அடிக்கடி சொல்வேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அதே நேரம் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவால மட்டும்தான் அந்த உலகத்தை உருவாக்க முடியும். அப்படி உருவா உலகத்தை உருவாக்கி தந்த இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். மீண்டும் வயிற்று வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பதினஞ்சாம் தேதி வயிற்று வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பேசிக்கொண்டிருக்கும் இந்த நாளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ வயிற்று வலி, லிவர், பெருங்குடல், இன்டெஸ்டைன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிருக்கும். Because Guru Bhagavan is the god of ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைவது. குரு லிவர் கூடிய காட், இந்த கல்லீரலின் கடவுள். நான் சொல்றதெல்லாம் பப் பப்ஸு பஜ்ஜி சுஜ்ஜி சாப்பிட்ற விருச்சிக ராசிக்காரங்களுக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் தீர்த்தவாரிக்கெல்லாம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கெல்லாம் எட்டாம் இடத்து குரு என்ன பண்ணுவார்? கூட்டு போய் வில்லிவாக்கத்தில் இருக்கிற ஃபெய்த் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சிருவார். This is the liver hospital, you can go and do the surgery. பேருக்கு சொல்கிறேன். அப்போது என்ன சொல்ல வரேன்னா, இந்த நேரத்தில் தான் விருச்சிக ராசிக்காரர்கள் டிசம்பர் மாதம், அப்போ இந்த டிசம்பர் மாதம், அப்போது டிசம்பர் முப்பத்தொன்று நான் கொண்டாடக்கூடாதா? கொண்டாடக்கூடாது. தயவுசெய்து கொண்டாடாதீங்க. டிசம்பர் முப்பத்தொன்று கொண்டாடினீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பீங்க. தயவுசெய்து விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. குரு பகவான் எட்டுல மறைஞ்சிட்டார். ரெண்டு ஐந்து கூடியவர் என்பதால் தனாதிபதி, அவர் தான் யோகாதிபதி என்பதால் பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. பணத்தை அப்படியே தொலைச்சிட்டு வந்துடுவீங்க. என் கையில் உள்ள பணம் வச்சு அப்படியே போயிடும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க அக்கௌண்ட்ல காசு இருந்தால் அது பெரிய விஷயம். நான் எழுதி தரேன். ஆனா இந்த ரெண்டு மாசமும் யோசிச்சு பாருங்க, உங்க அக்கௌண்ட்ல லேக்ஸ்ல இருந்திருக்கும் பணம். அப்படியே பேங்க் நீங்க செலவு பண்றீங்க பண்ணல, அது வேற விஷயம். பணம் எப்படி வந்தது வரல அது வேற விஷயம். ஆனா உங்க அக்கௌண்ட்ல காசு இருந்திருக்கும். காரணம் என்னன்னா குரு நல்லா இருந்தார். குரு உச்சமானா அப்படி ராஜா மாதிரி வச்சிருப்பார், அப்படி வச்சிருப்பார்.
ஆனா அவர் என்ன பண்ணார், போயிட்டாரா? போச்சு, மங்களங்கள் போய்விட்டது. இருந்தாலும் இரண்டாம் இடத்திலே செவ்வாயும் தான் சூரியனும் சுக்கிரனும் புதனும் இருக்கிறார்கள். அதை மறைந்திருக்கும் குரு பார்க்கிறார். இந்த ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் எக்ஸம்ஷன். என்ன எக்ஸம்ஷன்? ஓகே, வண்டி ஓடும். ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் இருக்கிறது படி இருக்கிறபடியே ஓடும். ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரியல் சினோரியோ கண்ணுக்கு முன்னாடி வரும். என்னது? குரு பகவானுடைய ஆப்ஷன்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் ஆல்சோ ஆறுக்குடைய செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அப்போ உடல் ரீதியான பிளட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அதனால விடுங்க. டிசம்பர் மாதம் பதினேழு நாளும் என்ன நடக்க போகிறது? உங்களை விட்டு மங்களங்கள் நீங்க போகிறது. அதான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நிறைய குரு பகவான் கோயிலுக்கு போங்க, சித்தர் கோயில்கள் போங்க. முதல்ல இந்த ரெண்டு மாதமும் சில நேரங்கள்ல வெளிநாடு போய் திரும்பி வந்த கணவர் ஒரு ரெண்டு வாரம் நம்ம கூட இருந்தார், ரொம்ப சந்தோஷமா இருந்தார். திரும்ப வெளிநாடு போயிட்டார். அப்ப எப்படி ஒரு மனநிலை இருக்குமோ அப்படி ஒரு மனநிலை தான் உங்களுக்கு. சந்தோஷமா இருந்தேன் இந்த ரெண்டு மாசம் ரெண்டு வாரமும் நான் மகிழ்ச்சியா இருந்தேன், என் மகிழ்ச்சி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான். ஒண்ணும் பண்ண முடியாது, சட்டம் தன் கடமையை செய்யும். இதுக்கு சேர்த்து வச்சு அடுத்த ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் ராஜா மாதிரி இருப்பீங்க. அதனால don't worry. விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய குரு பகவான் கோயில்களுக்கு போங்க. பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. உடம்ப பாதிக்கிற எந்த உணவையும் உட்கொள்ளாதீங்க. ஜாக்கிரதையா இருங்க.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் மாதம் கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். மன நிம்மதி உறுதியாக உண்டு. மனசு ரிலாக்ஸேஷன் இல்லாமல் சித்தம் போக்கு சிவன் போக்குன்னு போன நபர்கள் எத்தனை பேருனே தெரியல. குடும்பத்தை விட்டு வெளியே போயிடலாமாங்கிற ஃபீலிங்லாம் வந்துருச்சு. குடும்ப உறவுகள் எல்லாம் போய் கூட இருக்க உறவுகள் எல்லாமே நம்மளை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஏன் வாழ்கிறோம், எதுக்காண்டி வாழ்கிறோன்னே தெரியாமல் வாழ வேண்டிய சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிறைய பிரச்சனை. அதுவும் விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரக்காரர்கள் எக்ஸாக்டாக ஒரு நாலு மாதமாக நீங்கள் படுற பாடு வெளியே சொல்லவே முடியாது. மகாலட்சுமியின் அம்சம் பெற்ற உங்களையவே பொருளாதாரத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி புரட்டி எடுக்கிறாங்க. எப்படி புரட்டாக்கு மாவை பிசைய பிடிச்சி இழுத்து அந்த இந்தான்னு பிடிச்சி இழுப்பாங்களோ அதே மாதிரி உங்களையும் இந்த பக்கம் இழுத்து அந்த பக்கம் இழுத்து கஷ்டப்படுத்தி கவலைப்படுத்திட்டாங்க. நிறைய விஷயங்களை தடுமாற்றம், முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முடியலுங்கிற நிலைமை தான் இருக்குது. ஸோ அதை சரி செய்ய போகிறீங்க. தடைகளை எல்லாம் உடச்செறிய போகிறீங்க. முடியாத விஷயத்தை முடிச்சு கட்ட போகிறீங்க. கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வர போகிறீங்க. கவலையெல்லாம் நீங்க போகுது. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்க போகிறாங்க. அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்கன்னா உறுதியாக இந்த வருடத்தில் டிசம்பர் மாதத்தில் குழந்தை பாக்கியம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக கிடைக்க போகுது.
எப்படி பர்ஃபெக்டாக சொல்லலாம்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு பகவானே உங்கள் ராசியை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்காரு, மூன்றாம் இடத்தையும் பார்க்காரு. இந்த மூன்றாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முயற்சி ஸ்தானம். குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான ஸ்தானம் தான் மூன்றாம் இடம். ஸோ ஒரு ஆண் ஜாதகத்தில் மூன்றாம் இடம் வலுவாக இருந்தால் அவர் திருமண வாழ்க்கையில் உறுதியாக ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை அடைவார். தன்னுடைய பார்ட்னரை வந்து திருப்திப்படுத்துவார். பொருளாதார விஷயங்களில், சந்தோஷ விஷயங்களில், குழந்தை பாக்கிய விஷயங்களில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பாருங்கிறது கணக்கு. அப்போ குழந்தை பாக்கியம்னு எடுத்துக்கிட்டால் மூணுக்கு மூணு அஞ்சாம் இடம். அப்போ அஞ்சாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்காரு. அப்போ இங்கே ஒன்று மூணு அஞ்சு இந்த திரிகோண ஸ்தானங்கள் இயங்குவதனால் உறுதியாக விருச்சகராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உற்சாகத்தின் பங்கு அதிகமாக இருக்கும். சோர்ந்து என்ன பண்ணே தெரியல, எப்படி சமாளிக்க தெரியல, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா சோர்ந்து இருந்த நீங்கள் சுறுசுறுப்பாக போகிறீங்க. உங்களுடைய வேகத்தின் தன்மை அதிகமாக இருக்க போகுது. ஒவ்வொரு விஷயங்களையும் காண, எந்த விஷயமாக இருந்தாலும், விளையாட்டு போட்டியாக இருக்கட்டும் அல்லது தொழில் சார்ந்த போட்டியாக இருக்கட்டும், உங்களுக்கான அங்கீகாரம் கிரகங்கள் கொடுக்க ரெடியாக இருக்குது. அதேபோல் நம்மளுடைய விருச்சகராசி பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் உள்ள அத்தனை பிரச்சனையும் சரியாயிரும். கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் ரீதியாக பரிபூர்ண குணமாகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஏன்னா உங்களுடைய வயிறு வலி சம்மந்தப்பட்ட விஷயம், அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் இருதயம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் தலை வலி சார்ந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த முப்பத்தோரு நாட்கள் நிறைய ரிலீஸ், நிறைய விஷயங்கள் மாற்றம், நல்ல விதமான முன்னேற்றம் என்ற வார்த்தைகளை மட்டும் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. சும்மா பயம் பயப்படலாம் வேண்டாம். இந்த முப்பத்தோரு நாளை நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் மீண்டும் இணைவதற்கான, உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்கான பாக்கியம் உண்டாகும். உங்கள் மேலே ரியாலிட்டியாக ரொம்ப வருஷமாக நீங்கள் தான் உலகம்னு சொல்லி பாசம் காட்டின நபர்கள் நபர் உங்களை இப்போ ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிருக்காங்க. ஸோ அதுலேருந்து ரிலீஸ் ஆகி அவங்க உங்கள் மேலே ரியாலிட்டி பாசம் காட்டுவதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. கலைத்துறையில் உள்ள நம்முடைய விருச்சிகராசி என்பவர்கள் உறுதியாக உயர்ந்த நிலைக்கு போக போகிறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு திறமையும் வெளியே கொண்டு வர போகிறீங்க. இவனால் ஓரமாக உட்காந்து ஓரமாக நின்று டான்ஸ் ஆடின நீங்கள் ஃப்ரெண்டில் வர போகிறீங்க. ஹீரோவோடு சேர்ந்து ஆட போகிறீங்க, ஹீரோயோடு சேர்ந்து ஆட போகிறீங்க. முன்னாடி ஃப்ரெண்டில் உங்கள் ஃபேஸ் தெரியும். ஒளிந்து ஒளிந்து இருந்தது போதும். ஒய்யாரத்தில் அமர்வதற்கு கிரகங்கள் உங்களுக்கு தாராளமாக கொடுக்க ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டான பாயிண்ட், கரெக்டான ஒரு வாய்ப்பு வருது. ஸோ அதை பயன்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு? உங்களுடைய பொறுப்பு. அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இன்னும் பிறரை நம்பக்கூடாது. உங்களை நீங்கள் நம்ப கற்றுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு குருவுடைய ஒளி கிடைக்க ஆரம்பிச்சிச்சு.
அப்போ அவர் ஒளி கிடைக்கும்போது வேறு யார் தேவை? யாருடைய உதவி தேவை? யாரும் தேவையில்லை. ஏற்றங்களும் மாற்றங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க ரெடியாகும் போது சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா சாதனையாளர் என்பது நீங்கள் தான்.
விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதமான இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அந்த இரண்டாம் இடத்தையும் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். குடும்பம் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்கனால நிறைய கடன் தொந்தரவுகள் இப்படியாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடன் தொந்தரவுகள்ல இருந்து வெளியேறுவதற்குண்டான ஒரு தருணம். இந்த செவ்வாய் அப்படின்றது பாத்தீங்கன்னா குடும்ப ஸ்தானத்துல இருக்கும்போது ஒரு முரட்டுத்தனமான சில முடிவுகள்லாம் இந்த காலகட்டம் எடுக்கிறதுக்குண்டான ஒரு தருணம். நிறைய ஆஹ் டஃபா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கூட ஈஸியாக வெளியில சமாளித்து வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை ரீதியான சில நடைமுறை பிரச்சனைகள் இருந்து வெளியேறுவதற்குண்டான ஒரு தருணம். ஒருத்தருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வேலையில இருக்கிறத விட நம்மளுடைய திறமைக்கு ஏற்ற வேலை தேடுறது நல்லது அப்படின்ற மாதிரியாக அந்த வேலை ரீதியான முழுமையான மாற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு மாற்றமாக தான் இந்த மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வேலையில உயர் பதவிகள், உயர்ந்த அந்தஸ்து, வருமான ரீதியாக முன்னேற்றம் இதெல்லாம் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வேலை மாற்றம், இடமாற்றம் செய்யறதுதான் தவிர வேற ஒரு ஆப்ஷனுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடையாது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வெளியூர் மாநிலம், அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு, இந்த மாதிரியான இடங்கள்ல உங்களுக்கு வேலை ரீதியாக சில முயற்சிகளை செய்யும் போது கண்டிப்பாக அது பல மடங்கு நல் நல் நன்மைகளை தருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். இந்த இடத்துல அதிகப்படியான சில பிரச்சனைகள் இருந்தா கூட உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இந்த வருமானம் வரும், அதை எங்கேயாவது தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை வீண் விரயமா ஆக்குறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இல்ல ஏதோ ஒரு மருத்துவ செலவுகளுக்கு அந்த வருமானம் செலவாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆப்ரேஷன், மருத்துவ உதவிகள் தேவை, அதற்குண்டான செலவுகளை நீங்க பொறுப்பா எடுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனாலும் பெரிய ஆபத்துகள் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வராது. இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு சில இடத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பயந்த ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு. ஏதோ ஒரு ஒரு தடுமாற்றம், ஒரு மன ரீதியான ஒரு குழப்பம் அப்படின்றது இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். வேலை ரீதியா இருக்கலாம், குடும்பம் ரீதியாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியாக, இந்த மாதிரியாக ஏதோ ஒரு சின்ன சின்ன இடத்துல ஒரு தடுமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதுல இருந்து நீங்க வெளியில வருவதற்கு ஒரு சின்னதாக ஒரு தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்துல வராக பெருமாளை வழிபாடு பண்றது மிகப்பெரிய அந்த தடுமாற்றத்திலிருந்து உங்களை வெளி கொண்டு வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய சில சிக்கல்களை தீர்க்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல அந்த உயர் பதவிகள் வந்த நேரத்துல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த பதவியில இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் எல்லாம் நீங்க தான் எடுத்து சரி பண்ணுவதற்குண்டான ஒரு தருணம் அது இந்த மாதம் அதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கிறதுனால அந்த உயர் பதவிகள்ல இருக்கக்கூடிய சில மாற்றங்களை செய்யறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறீங்க, அந்த அலுவலகத்துல நீங்க தான் ஒரு பெரிய பொறுப்புல அதிகாரிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய அதிகார தன்மையை கொஞ்சம் குறைச்சுக்கணும். யார்கிட்ட ரொம்ப பொலைட்டா போறீங்களா? ஏன்னா விருச்சிகராசி என்பர்கள் பொதுவாகவே அதிகப்படியான ஒரு கோபம் இருக்கும். அதே மாதிரி ஆளுமை திறன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆளுமை திறனும் கோபமும் சேரும் போது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார தன்மைன்றது வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அதிகாரத்தன்மையை உங்களுடைய அலுவலகத்துல யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பிரச்சனைய பின்னாடி அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால ரொம்ப பொலைட்டா ரொம்ப ஆஹ் ஒரு தன்மையோட மற்றவர்கள் கிட்ட நீங்க பேசும்போது அதுல இருந்து வரக்கூடிய அவுட்புட்ஸ் அப்படின்றது உங்களை அறியாமலே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்க உங்களுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேலை ரீதியான நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. தொழில் ரீதியாக இருக்கும்போது உற்பத்தி சார்ந்த தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன தேக்க நிலைகள் ஏற்படுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஸ்டாக் வைக்காதீங்க. ஸ்டாக் வச்சீங்க அப்படின்னா அங்க அங்க ஒரு லேக் ஏற்படுறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஸ்டாக்னால உங்களுடைய மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுறதுக்கும் இதெல்லாம் நம்ம எப்போ வைப்போம் தெரியலையே அப்படின்ற மாதிரியாக இருக்கும். அதனால ஆர்டர்ஸை கையில வாங்குங்க, அட்வான்ஸ் பேமெண்ட்டை கையில வாங்குங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய உற்பத்தியை தொடங்குங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னாலே இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து உற்பத்தி சார்ந்த தொழில்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். அடுத்து பாத்தீங்கன்னா ரீட்டைலு, அடுத்து க கமிஷன், கன்சல்டன்சி சர்வீசஸ் இந்த மாதிரியான தொழில்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த வேலையாக இருக்கும். அந்த அலைச்சலுக்கு தகுந்த வருமானம் அப்படின்றது ரொம்ப ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்மியா தான் இருக்கும். இப்ப நீங்க ஒரு அஞ்சு இடத்துக்கு போறீங்க உங்களுடைய பிசினஸ் சம்பந்தமாக அப்படின்னா ரெண்டு இடம் தான் கிளிக் ஆகும். மீதி மூன்று இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப எரிச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்ஸா தான் இருக்கும். அதனால ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு அதுல ஒரு சின்ன ஒரு விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும்.
இயற்கையாகவே ரொம்ப புத்திசாலி, தைரியமாக எழுந்து நிற்கிறவங்க விருச்சிக ராசி. அதாவது தேள், நீங்கள் என்ன தட்டினாலும் சரி அது எழுந்து நிற்கும். அது யானையோ சிங்கமோ அதெல்லாம் யோசிக்க எழுந்து கொட்டிடுச்சுன்னா அவர் யாராக இருந்தாலும் காலி. அந்த தேள் மாதிரி தைரியமானவங்க விருச்சிக ராசி. சரிங்களா? அந்த செவ்வாய் தைரியம். அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் டிசம்பர் மாதம் எப்படி இருக்கிறத பார்க்கலாம். உங்கள் ஜாக்பாட் ராசியில் நீங்களும் ஒருத்தர், ஓகேவா? இப்போ குரு அதிசாரம் வக்ர பயிற்சி போயிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய நல்லது நடந்துகிட்ருக்குங்க. சில பேர் எனக்கு சார் ஒன்றும் எனக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் நடக்கலையே சார்னா, சூரியன் செவ்வாயெல்லாம் வீட்டில் இருந்ததுனால அந்த வர நல்லதுகள் கொஞ்சம் கட்டாயிட்டு இருந்தது. டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம்லாம் நிறைய நல்லதுகள் ஸ்டார்ட் ஆகும். அதாவது மார்கழி மாதத்துல இருந்தெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓவராலாகவே நல்லா இருக்குது. தனஸ்தானமும் நல்லா இருக்குது. ஏன்னா குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. ஸோ தனஸ்தானம் நல்லா இருக்குது. ஆனால் செலவு வரும், செலவு வரும், சுப செலவாக வரும். ஸோ நீங்கள் யோசித்து கரெக்டாக செலவு பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாம். வீட்டில் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன சண்டை வரும், சந்தோஷமாக வரும், மாறி மாறி வரும். நம்ம நம்ம வந்து நமக்கு பலம் வந்து பொறுமை. சரியா? கோவப்பட்டால் பெருசாக கோவப்படும், இல்லைன்னா நம்ம ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அந்த சைலன்ஸை கையில் எடுங்க. எவ்வளவு தூரம் அமைதியாக இருக்க முடியுமோ இருங்க. குடும்பத்தை சந்தோஷம் தானாக நினச்சி வரும். மூணாம் வீடு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா விருச்சகத்தில் இருக்கவங்க நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுவீங்க. சிபிசிஐடிலலாம் நிறைய பேர் விருச்சகத்தில் இருப்பீங்க. அதுக்கப்புறம் அனாலிட்டிக்ஸ் நிறைய பேர் பண்ணுவீங்க. ப்ரமோஷன்ஸ்க்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க. அப்ராடு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அவங்க எல்லாருமே நீங்கள் இப்போ அப்ளிகேஷன் போடலாம். அதாவது இப்போ எக்ஸாம்ஸ் இருந்தாலும் எக்ஸாம்ஸ் எழுதலாம். எக்ஸாம்ஸ் எழுத முடியல அதுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை அப்ளை பண்ண முடியல டைம் இருக்குன்னா கூட அப்ளிகேஷன் வந்து வாங்கி ஒரு பூஜை ரூமில் வச்சுருங்க. நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு நடுவில் காம்படிஷன் பண்ண போகிற விஷயத்துக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சுட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாங்க. சரிங்களா? விருச்சகத்துக்கு இப்போ அதுதான் ஒரு நல்ல நிலைமை. நான்காம் வீடும் சூப்பராக இருக்குது. வண்டி, வீடு, ஏதாவது நிலம் வாங்கணும், எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும், ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம சொல்கிறது, வன் லட்சம் போட்டு வண்டி வாங்க போகிறீங்க, கோடி போட்டு வீடு வாங்க போகிறீங்க, ஆயிரத்தை செலவு பண்ணி ஜோதிடரை பார்த்துருங்க. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த கலரில் வாங்கினா நல்லது, எந்த நம்பரில் வீடு வாங்கினா நல்லது, மாடி வீடா, ஏன்னா விருச்சகம்லாம் கொஞ்சம் வீடுலாம் கொஞ்சம் உள்ளே போய் வீட்டு உள்ளே போகிற மாதிரிலாம் சில அமைப்புகள் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் நல்லா வளருவீங்க. இந்தந்த ராசிக்காரங்களுக்கு வீடு அமைப்பு இப்படி இருக்கணும்லாம் இருக்குது. அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறை கொடுத்து வாழையடி வாழையாக வாழ்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குங்க.
ஐந்தாம் வீடு சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. மைண்ட் அளவில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். கோவில் போயிட்டு வாங்க. எந்த தெய்வத்தை வழிபடணுன்றதுல வீடியோவில் சொல்லிட்டு வரேன், ஃபுல்லாக பாருங்கள். பசங்க குழந்தைங்க கிட்ட ஏதோ சண்டை போடாதீங்க. குழந்தைங்க குழந்தைங்களாக தான் இருக்காங்க. நம்ம கிரகநிலை சரியில்லை, அதனால தான் கோவம் வருது. ஸோ பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. ஆறாம் வீடு சூப்பராக இருக்குது. எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகும். உடம்புல இருக்க பிரச்சனைகள், உடல் உபாதைகள்லாம் நிறைய கம்மியாகும். கோர்ட்டில் கேஸ் அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் கம்மியாகும். பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணுன்னா தாராளமாக பார்க்கலாம். அண்டு நீங்கள் வந்து எப்போயுமே நம்ம சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாள் தான் பொண்ணு வீட்டுக்கோ மாப்பிள்ளை வீட்டுக்கோ போகிறதுக்கு நல்ல நாள். கல்யாணமும் இந்த நாட்களில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதாக அமையும். இது இது தவறிடுச்சுன்னா திங்கக்கிழமை வளர்பிறை திங்களாக இருந்தால் அதுலேயும் பண்ணலாம், ரொம்ப நல்லது. சரிங்களா? அண்டு சண்டே தான் லீவ் கிடைக்குது, அந்த டைமில் போகாதீங்க. அந்த சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு போயிட்டு கூட போய் பாருங்கள், ரொம்ப நல்லது நடக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கெலாம் சின்ன சின்ன பிஸ்னஸ் ஒரு மாதம் பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். நல்லபடியாக பார்ட்னர்ஸ் கிடைக்கும். எல்லாத்தையுமே டாக்குமெண்டேஷனாக நீங்கள் சைன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. கடன் வாங்குறது கொடுக்குறது எப்போவுமே தவிர்க்க சொல்லுவேன். அதை மீறி சின்ன சின்ன பிஸ்னஸ்க்கு கடன் வேணும், படிப்புக்கு கடன் வேணும், வெளிநாடு போய் படிக்க போகிறேன் கடன் வேணும்னாலும் ட்ரை பண்ணலாம். கடன்கள் கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நம்ம சொல்கிறது டாக்குமெண்டேஷன் டாக்குமெண்டேஷன் ரொம்ப முக்கியம். அது இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வேலையில் ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணணுன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃபெப்பு மார்ச் தான் ப்ரொமோஷன் டைமுன்ட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இப்போவே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு இந்த வருஷம் என்னென்ன சாதிச்சிங்களோ அதெல்லாம் ஒரு மெயிலாக எழுதி அனுப்பிடுங்க. ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சுங்க, ஜெயிச்சிடலாம். உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் சுக குரு பார்க்குறார். விரயம் வரும், சுப விரயமாக வரும், கையில் பணமும் வரும். ஸோ அதை வந்து இப்போவே ஏதாவது வீடு, வண்டி, நகை, ஸ்டாக் மார்க்கெட் உங்களுக்கு கிடைச்ச பணத்தை வச்சு அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஜோதிடரை பார்த்து உங்கள் ராசிக்கு எது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை பார்த்து பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து லைஃபுக்கு லைஃப் முழுக்க உங்களுக்கு துணை புரியும். அதாவது இருபது முப்பது லட்சம் தொலைச்சிட்ட பிறகும் வந்து ஜோதிடரை பார்த்து என்ன பண்ணுறதுன்னு கேட்குறதுக்கு பதில் கையில் காசு வரும்போது எதில் போட்டால் நல்லதுன்றதை பார்த்துட்டிங்கன்னா லாங் டேர்முக்கு நீங்கள் சந்தோஷமாக வாழ யூஸ் ஆகும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன், துர்கை, யோக நரசிம்மர். இந்த மூணு தெய்வங்களை பிடிச்சிட்டிங்கனாவே செவ்வாய்க்கிழமை போய் ஒரு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ போட்டு சிவன் கோவில், துர்க்கை கோவில் இருந்தால் ஒன்று, பெருமாள் கோவில், யோக நரசிம்மராக இருந்தால் ரெண்டு விளக்கு போட்டு வழிபட்டுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நல்லா இருந்தது. இந்த டிசம்பரும் சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் உங்களுக்கு நல்லபடியாக அமைய வாழ்க வளமுடன்.